என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். பஞ்சபக்ஷி சாஸ்திரத்துல உங்களுடைய ராசி ராசியையும் உங்களுடைய நட்பும் எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். இப்ப சிம்ம ராசிக்காரங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய நட்பு அப்படிங்கிறது வந்து நண்பர்கள் இவங்களை ஈஸியாக ஏமாத்திடுவாங்க, கூடவே இருந்து இவர்களை ஏமாத்திடுவாங்க. ஆனா இவங்களுக்கு பொருளாதாரம் என்று எடுத்துக்கொண்டா இந்த நண்பர்கள் மூலம் தான் இவங்களுக்கு சில விஷயங்கள் கிடைச்சாகணும். அதுக்கு உங்களுக்கு பொறுமை கண்டிப்பா அவசியம். கன்னி ராசிக்காரன்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், உங்கள் நண்பர்களாகட்டும், உங்களுடைய அம்மாவாகட்டும், உங்களுடைய தொழில் சார்ந்த இடங்களாகட்டும், எல்லாமே உங்கள் வசப்படும். ஆனாலும் யாரையும் எளிதில் நீங்கள் நம்பிவிடக்கூடாது. எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல பிரச்சனையை அனுபவிச்ச பிறகுதான் உங்களால அதை தக்க வச்சுக்க முடியும். நீங்க இயற்கையாகவே கன்னிராசிக்காரங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது வந்து யாரையும் எளிதில் நம்பிவிடுறது தான் உங்களுடைய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். துலாம் ராசிக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய நண்பர்களில் மிக வசதியாக இருப்பாங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, நல்ல ஒரு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அப்படி இல்லையா உங்களுடைய மனைவி நல்ல ஒரு அந்தஸ்தில் இருப்பாங்க, மனைவியுடைய சைடு வந்து உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரன் எடுத்துக்கங்க. நண்பர்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் நண்பர்களுக்கும் சில மாறுபட்ட கருத்துப்பாடுகள் இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் சரி செஞ்சு போவீங்க. தனுசு ராசிக்காரங்க நண்பர்கள் சுத்தமாக ஆகாது. நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதனால தனுசு ராசிக்காரங்களை நண்பர்களை வச்சுக்காதீங்க, ஏதாவது ஒரு இடத்துல உங்களை சிக்கலில் மாட்டி விட்டுருவாங்க. மகர ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் மக நண்பர்களுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் போய் நண்பர்னால பிரச்சனையை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்குள்ள வந்துடும். ஆனால் நீங்கள் தான் பாசமாக இருக்கீங்களோ இல்லையோ, ஆனால் நண்பர்கள் உங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க, அதை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. கும்பராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் வந்து மிக உயர்ந்த இடங்கள்ல இருப்பாங்க. அரசியல்வாதிகளாகவோ அல்லது நல்ல ஒரு மேலோக்கி எண்ணங்கள் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. மீன ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உங்கள் வசப்படும்படி இருப்பாங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.